வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் முத்து. இன்றைக்கி ஒரு சில கமெண்ட்ஸ் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கமெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நண்பர், "Bro, phone warranty has ended in October 2024, but I have green line issue from 3 days. Is Realme service center can accept this?" அப்படின்னு கேட்டிருக்காரு. Is there any legal procedure for this? So நீங்கள் நெட்டில் தேடி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ரியல்மி GT 2 Pro பார்த்தீங்கன்னா க்ரீன் லைன் இஷ்யூஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ணலாம். ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நியர்பை சர்வீஸ் சென்டர், அதாவது ஆத்தரைஸ்டு ரியல்மி சர்வீஸ் சென்டரில் கொண்டு போய் நீங்கள் மொபைல் காமிச்சிங்க அப்படின்னா அவங்க ஒருவேளை டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணி கொடுக்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வேறு மொபைல் வாங்குறதுக்கான கூப்பன் கொடுக்குறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஸோ நீங்கள் போய் டிமாண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து ஆத்தரைஸ்டு ரியல்மி சர்வீஸ் சென்டரில் தான் நீங்கள் போய்ட்டு காண்டாக்ட் பண்ணணும். ஸோ கண்டிப்பாக வந்து அவங்க கேர் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி இன்னொரு நண்பர் பார்த்தீங்க அப்படின்னா ரியல்மி GT 2க்கு அப்டேட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்டேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை வருமா வராதா அப்படிங்கிறத நீங்கள் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னா அதுலேயும் க்ரீன் லைன் இஷ்யூஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதிகமாக ரியல்மி GT 2வில் க்ரீன் லைன் இஷ்யூஸ் வந்ததில்லை. ரியல்மி GT 2 ப்ரோவில் தான் வந்து அதிகமாக க்ரீன் லைன் இஷ்யூஸ் வந்திருக்கு. ஸோ அதனால் நீங்கள் அப்டேட் கொடுக்கலாம். ஒருவேளை நீங்கள் வந்து வைஃபை யூஸ் பண்ணி அப்டேட் பண்ணிங்கன்னா மேபி உங்கள் மொபைலுக்கு நல்லது. அப்டேட் கொடுக்காம அப்படியே யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அப்டேட் கொடுக்காமலே யூஸ் பண்ணுறது அதை விட பெஸ்ட் அண்ட் பெட்டரான சாய்ஸு. ஸோ நெக்ஸ்ட் நண்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்லைனில் கிடைக்கல ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ விவோ T3 Pro அப்படிங்கிறது ஆன்லைன் டிவைஸ், ஒன்லி ஃப்ளிப்கார்ட்டில் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் வாங்குங்க. அதுக்கு நீங்கள் சர்வீஸ் பண்ணுறது authorised service centre Vivo service சென்டரில் கொடுத்தீங்கன்னா அவங்க சர்வீஸ் பண்ணுவாங்க. வாரண்டி பீரியடில் அவங்க ஃப்ரீயாகவே சர்வீஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி ஐடியா இருந்துச்சு அப்படின்னா ஃப்ளிப்கார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். கார்டு ஆஃபர் உங்களுக்கு 3000 இருக்கும். 3000 கார்டு ஆஃபரை யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 128 GB variant 22,000க்கும் and 256 GB variant 24,000க்கும் கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு நண்பரோட கமெண்ட் பார்த்தீங்கன்னா Poco M7 Pro choose பண்ணலாமா, 15,000க்கு ஒர்த்தா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ இதை வாங்கலாமா வேண்டாமான்னு டிசைட் பண்ணுறதுக்கு முன்னாடி 15,000னா உங்களுக்கு 14,000க்கே ஃப்ளிப்கார்ட்டில் கிடைக்கும். ஸோ போக்கோவில் M7 Pro அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல மொபைல் தான். பட் ப்ரைஸ் வந்து இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ 14,000 அப்படிங்கிறது கார்டு ஆஃபர் போக கிடைக்கும். 15,000 தான் உங்களுக்கு ப்ரைஸ் டேக் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக 6 128 தான் 15,000 வச்சுருக்காங்க. அதில் உங்களுக்கு 1000 ருபீஸ் கார்டு ஆஃபர் கிடைக்கும். பட் நீங்கள் இப்போவே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 14,000க்கு இதை விட பெட்டரான சாய்ஸஸ் இருக்குது. பட் இந்த மொபைலும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல மொபைல் தான். மீடியாடெக் டைமென்சிட்டி 7025 அப்படிங்கிற சிப்செட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சிப்செட்டோட பர்ஃபார்மன்ஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். இந்த செக்மெண்ட்டில் உங்களுக்கு ஒரு 15,000 ரூபா செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா மீடியாடெக் டைமென்சிட்டி 7300 அப்படிங்கிற மொபைலே கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதாவது ரியல்மி நார்சோ 70 டர்போ அப்படிங்கிற மொபைல் உங்களுக்கு கிடைக்கும் 6 128. அது இதை விட கொஞ்சம் பெட்டராக இருக்கிற மாதிரி சான்சஸ் இருக்கும். ஸோ எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த செக்மெண்ட்டில் 45 watt charger and in display fingerprint scanner provide பண்ணிடுறாங்க.
ஸோ டியூல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் சப்போர்ட்டும் கொடுத்துட்றாங்க. ஓரளவுக்கு கேமரா செட்டப்பும் நல்ல கேமராவாக கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் மொபைலும் யூசர் ரிவ்யூ நல்லா தான் இருக்குது. பட் ப்ரைஸ் மட்டும்தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ இதில் வந்து ஆண்ட்ராய்ட் 14 தான் வந்து உங்களுக்கு அவுட் ஆஃப் the box கொடுத்துருக்காங்க. மேபி நீங்கள் போக்கோவில் X6 அப்படிங்கிற 5G mobile எடுத்திங்கன்னா 1.5K ரெசல்யூஷனில் ஒரு சூப்பரான கேமரா செட்டப்போட ஒரு நல்ல ப்ராசஸரோட 12 GB RAM 256 GB variant 19,000 ரூபா ப்ரைஸ் இருக்குது. அதில் கார்டு ஆஃபர் 1000 ரூபா போக உங்களுக்கு 18,000த்துக்கு கிடைக்கும். ஸோ 18,000த்துக்கு உங்களுக்கு போக்கோவில் இது வந்து பெட்டரான ஒரு டிஸ்பிளே கிடைக்கும். அண்டு பேட்ரி பேக்கப்பும் ஓரளவுக்கு இந்த பர்டிகுலர் மொபைலில் நல்லாயிருக்கு. இதில் வந்து உங்களுக்கு அல்ட்ரா வைட் ஆங்கிள் கேமராவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் கேமரா செட்டப் நல்லா தான் இருக்குது. ஸோ 67 வாட் சார்ஜர் வந்து உங்களுக்கு டப்பாவிலே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. ஸோ இதில் ஒரே ஒரு ட்ராபேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு out of box Android 13 இருக்கும். ஸோ இதில் 8 256 பார்த்தீங்கன்னா 16,000த்துக்கே கிடச்சிது. பட் அது வந்து இப்போ அவுட் ஆஃப் ஸ்டாக்கில் இருக்குது. ஸோ இந்த பர்டிகுலர் மொபைல் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல மொபைல் தான் இது. ப்ராசஸரும் நல்ல ப்ராசஸர் தான். ஸோ நீங்கள் இப்போவே வாங்குகிற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா Poco M7 Pro 14,000க்கு ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ் தான். பட் ஒரு 2-3 மந்த்துக்குள்ளாரே இல்லை அட்லீஸ்ட் நெக்ஸ்ட் ஆஃபர்லேயே கூட உங்களுக்கு இதை விட ஒரு 1000மோ 2000மோ கம்மியாக வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படி பார்க்கும்போது 12,000 இல்லை 13,000த்துக்கே இந்த மொபைல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஸோ அப்படி கிடச்சதுன்னா இன்னும் பெஸ்ட்டு டீலாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ நெக்ஸ்ட்டு கமெண்ட் பார்க்கலாம். ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா செகண்டரி யூஸ்க்கு மொபைல் வேணும் ப்ரோ, 8Kல சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸ்டோரேஜ் நிறையா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறையா அப்படின்னா உங்களுக்கு 8000த்தில் மொபைல் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து 64 ஜிபி தான் இருக்கும். ஒரு சில மொபைல்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 128 ஜிபியில் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ 128 ஜிபி வேரியண்ட் அப்படின்னும் போது 8000லேருந்து 9000 இந்த செக்மெண்ட்டில் வந்துடும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் ஒரு 9500க்கே இல்லை 9000க்கே 5G மொபைலே உங்களுக்கு கிடச்சிரும். அதை விட கம்மியாக பார்த்தீங்கன்னா மொபைல்ஸ் இருக்குது, பட் 4G mobiles தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு மொபைல் ஒரு 4G mobile பார்த்திங்க அப்படின்னா Realme Narzo N71 அப்படிங்கிற மொபைல் உங்களுக்கு அமேசான் எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும். ஸோ இந்த பர்டிகுலர் மொபைலோடைய ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 6 GB RAM 128 GB variant நீங்கள் எதிர்பார்க்குற ஸ்டோரேஜ் கிடச்சிரும். ப்ரைஸ் வந்து 8500 ரூவா இருக்குது. பட் அதில் வந்து கூப்பன் ஆஃபர்னு ஒரு 500 ரூவா இருக்கும். அதை ஜஸ்ட் அப்ளை கொடுத்துட்டிங்கன்னா 500 ரூவா டிஸ்கவுண்ட் இமீடியட்டாக ஆகிடும். ஸோ 8000த்துக்கு இந்த மொபைல் வாங்கலாம். 8000க்கு பார்த்தீங்கன்னா இது ஒர்த்தான ஒரு டீல் தான். பட் இப்போ வந்து ஆஃபர்ஸ் எதுவுமே ரன்னிங்கில் இல்லை. ஆஃபர் டைமில் மேபி இதை விட கம்மியாக வரதுக்கான சான்சஸும் இருக்குது. ஸோ இந்த மொபைலோட வெயிட் பார்த்தீங்கன்னா 187 கிராம் இருக்குது. டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா 6.7 இன்ச்சஸ் கொண்ட ஒரு பெரிய display, HD+ display. 32 MP main camera and 5 MP selfie camera கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் யூனிசாக் டைகர் அப்படிங்கிற ஒரு சிப்செட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து 4G தான் உங்களுக்கு ரன் ஆகும். Android 14 out of the box கிடச்சிரும். ஸோ அமேசான்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் மொபைல் Redmi A4 அப்படிங்கிற ஒரு 5G mobile. So இதுவும் IPS LCD panel தான். இதில் வந்து உங்களுக்கு 18 வாட் சப்போர்ட்டோட சார்ஜிங் ஸ்பீடு இருக்குது. இதில் Qualcomm Snapdragon 4s Gen 2 அப்படிங்கிற சிப்செட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மொபைலில் 50 MPக்கான மெயின் கேமராவும் கொடுத்துருக்காங்க.
ஸோ 5 MPக்கான செல்ஃபி கேமராவும் இதில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இதுலேயும் HD+ display தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மொபைலோடைய 4 GB RAM 128 GB வேரியண்ட்டோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 9500 ரூவா இப்போ இருக்குது. ஸோ அதில் ஒரு 500 ருபீஸ் வந்து கூப்பன் ஆஃபர் இப்போ கொடுக்குறாங்க. ஸோ அதை அப்ளை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு 9000க்கு மொபைல் கிடைக்கும். ஸோ இது வந்து இப்போதைக்கு உங்களுக்கு ப்ரைஸு, ஆஃபர் டைமில் மேபி இதை விட ரெடியூஸ் ஆகலாம். ஸோ லாவாலேருந்து ஒரு மொபைல் பார்க்குறீங்கன்னா லாவா பிளேஸ் 5G அப்படிங்கிற ஒரு மொபைல். ஸோ இந்த மொபைலோட 6 GB RAM 128 GB variant உங்களுக்கு 9000 இந்த செக்மெண்ட்டில் கிடைக்கும். ஸோ இதில் மீடியாடெக் டைமென்சிட்டி 700 அப்படிங்கிற ஒரு சிப்செட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக 9300 இப்போ ப்ரைஸ் இருக்குது. இப்போதைக்கு கார்டு ஆஃபர்ஸ் எதுவுமே கொடுக்கல. பட் கார்டு ஆஃபர்ஸ் கொடுக்கும்போது மேபி உங்களுக்கு 8000இல் கிடைக்கிறதுக்கான சான்சஸும் இருக்கும். ஸோ ஆஃபர் கிடைக்கும்போது இந்த மொபைலை ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாம். மேபி பொங்கல் ஆஃபர் இப்போவே கொடுக்கலாம். இந்த ஒன் வீக்குள்ளார ஆஃபர்ஸ் திரும்ப வரும். ஸோ இந்த மாதிரி ஆஃபர் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. ஸோ அதே மாதிரி ரெட்மியில் 13C அப்படிங்கிற ஒரு 5G mobile இருக்குது. ஸோ இதுவும் வந்து அமேசான் எக்ஸ்க்ளூசிவாக இருக்குது. இதில் மீடியாடெக் டைமென்சிட்டி 6100+ அப்படிங்கிற சிப்செட் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதோட 4 GB plus 128 GB variant பார்த்திங்க அப்படின்னா 9100 ருபீஸ் இப்போ இருக்குது. பட் மேபி ஆஃபர் டைமில் இதுவும் பார்த்திங்கன்னா 8000க்கு வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ வந்து எந்த விதமான கார்டு ஆஃபருமே கிடையாது. ஸோ கார்டு ஆஃபர் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த ரெட்மி 13C அப்படிங்கிறது உங்களுக்கு 8000இல் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் கார்டு ஆஃபர் கிடைக்கும்போது இந்த மொபைல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு 4G mobile பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 6600 ரூவாய்க்கு அமேசானில் கிடைக்கிது. அதுவும் 128 GB variant. இது பார்த்திங்கன்னா பேரே பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாவா O3 Pro அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இது வந்து யூனிசாக் ப்ராசஸரோட இது வந்து ஒரு 4G device. 4 GB RAM 128 GB variant உங்களுக்கு ப்ரைஸே பார்த்தீங்கன்னா 6000 ரூவா தான் போட்டிருக்காங்க. சாரி, 7000 ரூவா ப்ரைஸ் போட்டிருக்காங்க. அந்த 7000 ரூவா ப்ரைஸில் வந்து உங்களுக்கு ஒரு 400 ருபீஸ் வந்து கூப்பன் ஆஃபர் கொடுக்குறாங்க. இது இப்போ டிசம்பரில் தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. லேட்டஸ்ட் மொபைல் இது. ஆண்ட்ராய்ட் 14இல் தான் ரன் ஆகுது இந்த பர்டிகுலர் மொபைல். ஸோ உங்களுக்கு 400 ரூவா கூப்பன் ஆஃபர் போக இந்த பர்டிகுலர் மொபைல் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு 6600 கிடைக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இது ஓரளவுக்கு ஓகேவான மொபைலாக இருக்கும். பட் இது வந்து 4G mobile தான் இது, அதையும் மைண்டில் வச்சுங்க. லாவா பிடிக்கும் அப்படின்னா இந்த புதிய மொபைலை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். பட் இது வந்து 4G. But 8000இல் உங்களுக்கு 5G mobiles 9000லேயும் கிடைக்குது. இருந்தாலும் உங்களுக்கு 6600 அப்படிங்கிற ப்ரைஸ் பாயிண்டில் பார்த்தீங்கன்னா 50 MP camera, 8 MP selfie camera கொடுக்குறாங்க. அந்த டப்பாவில் 10 வாட் சார்ஜரும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அதுவே நீங்கள் ஒரு 9500க்கு ஒரு 5G mobile select பண்ணுறீங்க அப்படின்னா அமேசானில் iQOO Z9 Lite அப்படிங்கிற 5G மொபைலை செலக்ட் பண்ணலாம். இது வந்து உங்களுக்கு மீடியாடெக் டைமென்சிட்டி 6300 அப்படிங்கிற சிப்செட்டில் ரன் ஆகுது. ஸோ இதில் கேமராவும் நல்லாயிருக்கும், பர்ஃபார்மன்ஸும் ஓரளவுக்கு ஓகேவாக இருக்கும். சார்ஜரும் டப்பாவில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு 4 GB RAM 128 GB variant price பார்த்திங்க அப்படின்னா 10,500 ரூவா இருக்குது. அதில் கார்டு ஆஃபர் கண்டினியூஸாக கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, 1000 ருபீஸ்.
So HDFC credit card or debit card use பண்ணிங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபா டிஸ்கவுண்ட் கிடச்சிரும். ஸோ இந்த பர்டிகுலர் மொபைல் 9500 ரூபாய்க்கு பெஸ்ட் டீலாக தோணுது. ஸோ ஃபைனலாக 9000க்கு ஒரு பெஸ்ட் மொபைல் பார்த்தீங்கன்னா இன்ஃபினிக்ஸ் ஹாட் 50 அப்படிங்கிற ஒரு 5G mobile. அதோடைய 4 GB RAM, 128 GB variant price பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் உங்களுக்கு 10,000 ரூபா இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கார்டு ஆஃபர் ஒரு 1000 ருபீஸ் கொடுக்குறாங்க. ஸோ அந்த 1000 ருபீஸ் கார்டு ஆஃபர் போக உங்களால் இந்த பர்டிகுலர் மொபைல் பார்த்தீங்கன்னா 9000க்கு வாங்க முடியும். ஸோ 9000க்கு இது பெஸ்ட்டு டீல். ஸோ 9000க்கு உங்களுக்கு ஒரு 5G mobile கிடச்சிருது. அதுவும் 4 GB plus 128 GB variant கிடச்சிருது. மீடியாடெக் டைமென்சிட்டி 6300 அப்படிங்கிற சிப் செட்டு அண்ட் ஆல்சோ உங்களுக்கு 5000 mAh battery with 18 watt charger டப்பாவிலே provide பண்ணிடுறாங்க. ஓரளவுக்கு நல்ல டிஸ்பிளே தான் கிடைக்குது. So 48 MP main camera and 8 MP selfie camera provide பண்ணுறாங்க. ஸோ யூசர் ரிவ்யூ பார்த்திங்கன்னா இந்த செக்மெண்ட்டில் இது கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா Moto G35 வாங்கலாமா, கேமிங்க்கு நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ Moto G35லாம் வந்து ஒரு என்ட்ரி லெவல் மொபைல். அதுவும் நீங்கள் எதிர்பார்க்குறது 10,000 ரூபாயில் கேமிங் மொபைல் எதிர்பார்க்குறீங்க. 10,000 ரூபாயில் கேமிங்லாம் மொபைல் கிடையாது. கேம் ப்ளே பண்ணலாம், பட் கேமிங் மொபைல்ஸ்லாம் எதுவும் கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு 20,000 வச்சிங்கன்னா கேமிங் மொபைல் உங்களுக்கு கிடைக்கும். அண்டு 15,000லேருந்து 20,000 ரூபா செக்மெண்ட்டில் உங்களுக்கு கேம் ப்ளே பண்ணுற மாதிரி மொபைல்ஸ் நிறையா இருக்குது. பட் 20,000இல் கேமிங் மொபைல் பார்த்தீங்கன்னா Poco X6 Pro best and பெட்டரான சாய்ஸ் இருக்குது. அதே மாதிரி 18,000 17,000த்தில் உங்களுக்கு இன்ஃபினிக்ஸ் GT 20 Pro இருக்குது. ஸோ இந்த ரெண்டு மொபைல் தவிர பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கேம் ப்ளே பண்ணலாம் 15,000லேருந்து 20,000 ரூபா செக்மெண்ட்டில் அந்த மாதிரி நிறையா மொபைல்ஸ் இருக்குது. பட் அண்டர் 15K, அதாவது 10,000லேருந்து 15,000 இல்லை 10,000லேருந்து 12,000 இந்த செக்மெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ பெஸ்ட்டு மொபைல்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். பட் கேமிங் மொபைல்ஸ் அது எதுவுமே கிடையாது. ஸோ அந்த வீடியோட லிங்க் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ அதை செக் பண்ணி பாருங்கள். அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. ஸோ அடுத்ததாக ஃபைனலாக ஒரு கமெண்ட் ஒன்று பார்க்கலாம். Poco C55 mobile வாங்கலாமா ப்ரோன்னு அப்படின்னு கேட்டிருக்காரு. ஃப்ளிப்கார்ட்டில் ஓகேவா இருக்குமா சொல்லுங்கன்னு கேட்டிருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மொபைல் பார்த்திங்கன்னா ஒரு பழைய மொபைல். ஸோ அதாவது இந்த Poco C55 அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஆண்ட்ராய்ட் 12ல் ரன் ஆகக்கூடிய ஒரு மொபைல். ஸோ இந்த மொபைலை தயவு செய்து இப்போ வாங்காதீங்க. ஸோ இப்போ நீங்கள் ஒரு 5000லேருந்து 6000 இந்த செக்மெண்ட்டில் போக்கோலேருந்து மொபைல் எதிர்பார்க்குறீங்கன்னா Poco C61 அப்படிங்கிற ஒரு 4G mobile select பண்ணலாம். தற்சமயத்துக்கு ஃப்ளிப்கார்ட்டில் உங்களுக்கு 6000 கிடைக்குது, லேட்டஸ்ட் ஆண்ட்ராய்ட் 14ஓட. ஸோ நீங்கள் புதுசாக ஒரு மொபைல் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து லேட்டஸ்ட் மொபைலாக செலக்ட் பண்ணுங்கள். லேட்டஸ்ட் மொபைல் அப்படிங்கிறது இப்போதைக்கு out of the box Android 15 இருக்கிறது தான் லேட்டஸ்ட் மொபைல். பட்டு அதை விட ஒரு வருஷம் முன்னாடி இருக்கிறது, அதாவது ஆண்ட்ராய்டு 14இல் இருக்கிற மொபைல்ஸ் பார்த்திங்கன்னா விலை கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். ஸோ அதில் நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டு டீல்ஸ் கிடைக்கும். அதுலேயும் ஆண்ட்ராய்டு 13இல் கிடைக்கக்கூடிய மொபைல்ஸ் நிறையா இருக்குது. அது இன்னுமே பெட்டரான ஒரு ப்ராசஸர், பெட்டரான டிஸ்பிளே, பெட்டரான ஃபாஸ்ட் சார்ஜிங், இந்த சப்போர்ட்டோட உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் Poco X6 அப்படிங்கிறது ஒரு பெட்டரான ப்ராசஸர், பெட்டரான fast charging 67 watt and also பெட்டரான Display, 12 GB RAM, 256 GB variant 18,000க்கு கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஆண்ட்ராய்டு 13இல் ஆஃபரில் கிடச்சதுன்னா பெஸ்ட் டீல். இதுவே வந்து உங்களுக்கு 8 256 அந்த பேஸ் வேரியண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 16,000க்கு சேலில் இருந்தது. பட் அது வந்து இப்போதைக்கு சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. ஸோ அந்த மொபைல் கிடைச்சாலும் பெஸ்ட் டீல் தான். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, thank you for வாட்சிங்.